ஆகாய் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க. ஆகாய் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம். களஞ்சியத்தில் அவன் இன்னும் வினைதானியங்கள் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளை செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ? நான் இன்று உனக்கு நான் இன்று உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒரு விசை கூட வாசிங்க. களஞ்சியத்தில் இன்னும் தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதளை பழமும் மரம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவன் சொல்லுகிறார் என்று சேனைகளை கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தையை இன்று இந்த மாதத்தின் தொடக்க நாளிலே உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, கடந்த மாதத்தில் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்னது? ஹலோ, கடந்த மாதம் உங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்னது? உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, ஆ கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை அந்த ஆசீர்வாதத்தை கூட உங்க சுதந்திரிக்காம போயிருக்கலாம். அல்லேலூயா. இதை நீங்க டெய்லி சொல்லலாம். அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா சபங்களையும் நீங்க சொல்லலாம், எல்லா நாட்களையும் நீங்க சொல்லலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்லியிருக்கிறார், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. நாளைக்கு ரெண்டாவது தேதி, நாளைக்கு சொல்லலாம், இன்று முதல் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல ஆயத்தமாகறீங்க? அல்லேலூயா. நம்ம இந்த ஒன்பதாம் மாதம் ஒவ்வொரு நாளும் சொல்ல போதும், ஆண்டவர் இன்று முதல் என்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென். ஒரு விஷயம் கூட இந்த வேத வசனத்தை வாசித்த பிரகாரம் குறிச்சிட்டீங்களே. ஆக இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம் இந்த ஒன்பதாவது மாதத்துடைய வாக்குத்தத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்லியிருக்கிற பிரகாரம் இந்த நாளிலிருந்து உங்களை ஆசீர்வதி ஆசீர்வதிக்க இருக்கிறார். அல்லேலூயா. எல்லா மாதமும் பார்க்கிற மாதிரி அல்ல, பின்பாடி உள்ள மாதங்கள்ல அவன் பார்க்கிற வாக்குத்தத்தங்களை பெற்றுட்டு அவன் அதை சுதந்திரமாய் பெற்றுக்கொள்ள அதிக நாள் காத்திருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இந்த மாதத்துடைய தொடக்க நாள்ல ஆண்டவர் தந்திருக்கிறார். இன்னைக்கே, இன்னைக்கே வேற நாள் அல்ல, இன்னைக்கே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை நீங்கள் கரங்களில் பெற்றுக்கொண்டு போக போகிறீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கே உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவர் அதை உங்களை கரத்தில் தடும்படிக்கும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு விஷயம் கூட பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க. களஞ்சியத்தில் இன்னும் விதைதானியங்கள் உண்டோ? இன்னும் திராட்சை செடியும் திராட்சை பழங்களும் உண்டோ? அத்தி மரமும் மாதுளை செடியும் அவன் ஒலிவ மரமும் இன்னும் கனி கொடுக்கவில்லையோ? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதனுடைய காரியத்தை நான் விளக்கமாய் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் திரும்பி அடிமைத்தனத்திலிருந்து, அதாவது அவன் கட்டுண்டவர்களைப் போல இருந்த இடத்திலிருந்து அவர்களை மீட்டு திரும்பியுமாய் கொண்டு வரும் பொழுது, அல்லேலூயா, அல்லேலூயா, அவர்கள் ஒவ்வொன்றாய் பிரயாசப்பட்டு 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 கஷ்டப்பட்டு ஒவ்வொரு அடிகளாய் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து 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 ஆண்டவர் சமூகத்தில் திரும்பி வந்து அவர்களை மறுபடியும் கூட்டி சேர்த்து, அவர்களை அவன் மறுபடியும் அவர்களை கூட்டி சேர்த்து அவன் அவர்களை கொண்டு வந்து மறுபடியும் இயேசுடைய அவன் நாமத்தை நிமித்தம் ஆண்டவருக்காக இந்த ஜனங்கள் எல்லாம் அதிகமாய் பிரயாசப்பட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பும்படி, சபையை கட்டி எழுப்பும்படி, கர்த்தருடைய சபையை, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டி எழுப்பும்படி அதிகமாய் பிரயாசப்பட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட அவர் காலகட்டத்தில், அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் கட்டி எழுப்பிக் கொண்டே இருக்கும் பொழுது, அல்லேலூயா, அல்லேலூயா, அவர்களுக்கு ஒரு தயக்கம் போல, அவர்களுக்கு ஒரு தாழ்ந்த ஒரு மனசுந்தரியை போல, அவன் ஒருவேளை நம்ம பிரயாசப்பட்டதுக்கு இன்னும் பலன் கிடைக்கலையே, அல்லேலூயா, அவன் பிரயாசப்படுகிறதற்கு இன்னும் ஒரு காரியமும் காணலையே, இன்னும் ஒரு நன்மையும் உண்டாகலையே என்ற சிந்தனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டாயிருந்தது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவன் தம்முடைய கரத்தினாலே உங்களை மீட்டுக் கொண்ட ஆண்டவராகிய அவன் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு நிமித்தமாய் இந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நீங்களும் அவன் விழுந்தப்பட்ட இல்ல அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வரும் பொழுது, அவன் நீங்கள் இவ்வளவு நாள்கள் பிரயாசப்பட்டு, இவ்வளவு நாள் காத்திருந்து, இவ்வளவு நாள் சபையை கட்டி எழுப்பி, உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பி, ஆண்டவருக்குள்ளே பிரயாசப்பட்டு காத்திருந்து பொறுமையோடு பொறுமையோடு ஒவ்வொரு அடிகளாய் செதுக்கின பிற்பாடு உங்களுக்கு பலன் இல்லாமல் அவன் போகிறதோ, அவன் பலன் இல்லாத பாதை இருக்கிறதோ, நன்மை கிடைக்காத மாதிரி இருக்கிறதோ, அதாவது சொல்லப்படுகிறது போல, அவன் இங்கே சொல்லப்படுகிறது போல விதை தானியம் இல்லையோ, அவன் திராட்சை பழத்திலே அவன் திராட்சை கொடி, அவன் திராட்சை கனிகள் இல்லையோ, அவன் அத்தி மரத்திலே அத்தி பழங்கள் இல்லையோ, மாதுளை மரத்திலே மாதுளை செடியிலே மாதுளை மணிகள் இல்லையோ, ஒலிவ மரத்திலே ஒலிவ பழம் இல்லையோ என்கிற சத்தத்தை போல கேள்வியாய் ஆமென் இல்லையோ இல்லையோ இல்லை இல்லை என்று சொல்லுகிற சத்தம் உங்களிடத்தில் உண்டாயிருக்குமாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, இந்த மாதம் முதல் இந்த நாள் முதல் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்புறமா அப்புறமா, எஸ்ஸா நோவா, இது உண்மையா பொய்யா, இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல நமக்கு உண்டாகுமா உண்டாகாதா, வரும் மாதத்திலேயாவது சமாதானம் கிடைக்குமா இல்ல விடுதலை கிடைக்குமா என்கிற கேள்வி, ஆமாவா இல்லையா, எஸ்ஸா நோவா, பதில் கிடைக்காம இன்னுமாய் காத்திருக்கிறீங்கன்னு சொன்னா, காத்திருப்புடைய பே ஆஃப் ஒரு பிரதிபலனை கர்த்தர் இந்த மாதத்திலே உண்டு பண்ண அவர் காத்திருக்கிறார். அல்லேலூயா. எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாவது வசனம். சகல விதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மனமுருக்கமாயும் இருந்து கிறிஸ்து உங்களுக்கு கிறிஸ்துவாகிய தேவன் உங்களுக்கு மறிந்த மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொரு மன்னித்து. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Wrong attitudes. அல்லேலூயா, அல்லேலூயா. தவறான கோபங்கள், தவறான செயல்கள், தவறான தீர்மானங்கள். அல்லேலூயா. தவறான கசப்பு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லா கோப தாபனங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது எவ்வளவான கஷ்டங்கள் வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. தப்பான தீர்மானம், தப்பான ஆட்டிடியூட்ஸ். அல்லேலூயா. தப்பான கேரக்டர். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த நாட்கள்ல இருந்தப்போ, கடந்த வருடங்கள்ல இருந்தப்போ தப்பான தீர்மானம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாசம், ஆமென், எட்டாவது மாசம் ஒன்றாம் தேதியில எடுத்த தீர்மானம். அல்லேலூயா. தப்பான தீர்மானம். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தீர்மானத்தை சொல்லுறேன், நான் அடுத்த தீர்மானத்தை நான் சொல்லுறேன். இந்த சபையை ஆண்டவர் உருவாக்கல, ஊழியக்காரன போய். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தெல்லாம் போய் தீர்மானித்தேன். அல்லேலூயா. விலகி ஓடினேன். அல்லேலூயா. நான் எடுத்த தீர்மானம். அல்லேலூயா. கடந்த நாட்கள் அப்படிப்பட்ட தீர்மானங்கள் எடுத்தது உண்டானால் ராங் ஆட்டிடியூட்ஸ். அல்லேலூயா, அல்லேலூயா. தப்பான கோபம். அல்லேலூயா. தப்பான வழி. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாத்தையும் யோசித்து பாருங்க. கோபம் எல்லாம் நியாயமானதா? இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எடுத்த தீர்மானம் எல்லாம் சரியா? சரியில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. யோசித்து பாருங்க. உங்களை தயவாய் தப்பிக்கும்படி அவர் இந்நாளில் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாத்தையும் உதறி தள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் சொன்னதுனால மற்றவர்களுடைய கரத்தில் நீங்கள் விளையாட்டு பொருட்கள் போல ஆனீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் எடுத்த தப்பான கோபம், தப்பான தீர்மானத்தினால, தப்பான காரியத்தினால, தப்பான ஆலோசனையினால மற்றவருடைய கரத்துல நீங்கள் ஒரு விளையாட்டு பொருளை போல, நீங்கள் அவன் ஏளனம் செய்கிற ஒரு பொருளை போல ஆக்கப்பட்டிருக்கிறீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இனி அப்படி அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. Leave it off. எல்லாத்தையும் வைப் பண்ணி தள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கண்ணாடியை சுத்தப்படுத்துறது போல. அல்லேலூயா. ஒரு கண்ணாடியை நீங்க சுத்தப்படுத்தும் பொழுது ஒரு காத்துல வருகிற தூசி பட்டா கூட அந்த கண்ணாடியை மறுபடியும் தொடைத்து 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 மாற்றுகிறது போல கிளியர் ஆஃப். அல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் உங்களை கண்ணாடியிலே சாயலாய் பார்க்கிறது போல இயேசுடைய சாயலை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. When you wipe off these attitudes, எல்லா காரியங்கள், முதலாவது காரியம் நீங்கள் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டியது, அவன் பழையதான நீங்க கொண்டிருந்த ஸ்ட்ரகிள்ஸ், இயேசுடைய நாமத்தின் நிமித்தம், இயேசுவை உயர்த்துவார் என்று சொல்லுகிற வார்த்தை நிமித்தம், அதை மனதில் ஏற்றுக்கொண்ட நிமித்தம் சகித்து கொண்ட காரியங்கள். அல்லேலூயா. ரெண்டாவது, இயேசுவை விட்டு பிரித்ததான அவன் ராங், தப்பான ஆட்டிடியூட்ஸ். அல்லேலூயா. தப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் நினைத்து பார்த்து விட்டு விடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்ததாய் மூன்றாவது இருக்கிற காரியம், சங்கீதம் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். யோசித்து பார்க்க வேண்டிய காரியம். சங்கீதம் எழுபத்தி ஒன்றாவது அதிகாரம், வேக வேகமாய் கடந்து போவோம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபது.
அநேக இக்கட்டுகளை ஆபத்துகளை காணும்படி செய்து
அநேக இக்கட்டுகள், ஆபத்துகள். அல்லேலூயா. ட்ரபிள்ஸ். அல்லேலூயா. விபத்துகள், கண்ணிகள், அவன் வியாதனைகள், அவன் பிரச்சனை. அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
அநேக இக்கட்டுகளை ஆபத்துகளை காணும்படி செய்த என்னை
இக்கட்டுகளை ஆபத்துகளை காண செய்த என்னை
திரும்பவும் உயிர்ப்பித்து.
திரும்பியும் அவர் உயிர்ப்பித்ததை நினைவு கூர்ந்து பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்த நாட்கள்ல எவ்வளோ ஆபத்து, எவ்வளோ காரியம், எவ்வளோ பிரச்சனை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் உங்களை தப்பு வைத்தாரு? ஏன் என்ன நடத்துறாரு? கேளுங்க, கேள்வி கேளுங்க. ஏன் என்ன ஆண்டவர் இந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சார்? ஏன் சாக இருந்த என்ன ஏன் ஆண்டவர் மீட்டு கொண்டாரு? அல்லேலூயா, அல்லேலூயா.
கேளுங்க, ஏன் விருதாவா ஏன் இந்த பாடுகளை நீங்க சுமந்தீங்க? ஏன் இந்த வாழ்க்கையில கஷ்டத்தை ஏன் சுமக்கிற? அல்லேலூயா. இந்த கேள்வி உங்களிடத்துல உண்டா இருக்குமாயின் அதனுடைய பலன் ஆண்டவர் தருகிறார். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு இவைகள்லாம் நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நினைவு கூர்ந்து ஆமென். கடைசியா இருக்கிற காரியத்தை கூட நம்ம நினைவு கூர்ந்து பார்க்கணும். வாசிங்க எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை கூட வாசிங்க. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் அதோடைய ஆறாவது வசனம்.
இப்படிப்பட்டவர்கள் நிமித்தமாக
இப்படிப்பட்டவர் வைகளின் நிமித்தமாக
கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல்
கீழ்ப்படியாமலின் பிள்ளைகள் மேல்
தேவ கோபாக்கினை வருவதால்
தேவ கோபாக்கினை வருவதால்
ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே
ஒருவனும் உங்களை வீண் வார்த்தையினாலே
மோசம் போக்காதபடிக்கு
மோசம் போக்காதபடிக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருங்க.
எச்சரிக்கையாயிருங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஒரு வேளை சொல்லலாம், இன்னைக்கு போய் தைரியமா உங்களை பார்க்கிற இடத்துல சொல்லலாம், கர்த்தர் என்னை இன்னைக்கு ஆசீர்வதிக்கிறார்னு சொல்லலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவர்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தை நிமித்தமா ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லேலூயா. ஒரு மற்றவங்க கேட்கலாம், உங்க சபையில ஆண்டவர் தந்த ஆசீர்வாத வாக்குத்தத்தம் என்னது அப்படின்னு கேட்கலாம். அல்லேலூயா. அப்ப சொல்லணும், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், சொன்னார், இந்த முதல் என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இது நீங்க உங்களுக்கு ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. இது நீங்க சொல்லும் பொழுது கேட்பாங்க. அல்லேலூயா. ஏளனம் செய்வாங்க. அல்லேலூயா. சொல்லும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லேலூயா. Be careful to the words of people. அல்லேலூயா. மனிதருடைய வார்த்தைகளுக்கு ரொம்ப கவனமாயிருங்க. அல்லேலூயா. ஏன்னு சொன்னா உங்களுக்கு கவனமான காரியம் மறுபடியும் தோன்றிட்டு சொன்னா கீழ்ப்படியாமை வந்து போகிறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர்கள் நினைவு கூர்ந்த ஒரே ஒரு காரியம், கடைசியா அவர்கள் நினைவு கூர்ந்த ஒரே ஒரு காரியம், அவர்களுடைய கீழ்ப்படியாமை எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்தாங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்ப கீழ்ப்படியாமை நம்முடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் குலைத்து போடும். அல்லேலூயா. கீழ்ப்படியாமை நம்மளை தாழ தள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கீழ்ப்படியாமையின் காரியம் எதெல்லாம் உண்டு நமக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா. எதெல்லாம் செஞ்சா நம்ம கீழ்ப்படியாமை போவோம் என்று சொல்லி ஆண்டவர் அழகாய் கற்று தந்திருக்கிறார். அல்லேலூயா. எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து பார்த்து இந்த ஜனங்கள் செய்தது போல நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. வாசிங்க. ஆமென். ஆகாய் ஆமென் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஆமென் பதின பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
களஞ்சியத்தில். இப்ப கேள்வி வருகிறது. இருபதாவது வசனத்தை வாசிங்க. ஸ்தோத்திரம். இருபதாவது வசனத்தை வாசிங்க. இருபத்தி நாலாம் தேதி ஆகிய அந்நாளிலே கர்த்தருடைய வார்த்தை இரண்டாம் விசை ஆகாய் என்பவனுக்கு மறுபடியும் உண்டாகி அவர்,
நீ யூதாவின் தலைவனாகிய
நீ யூதாவின் தலைவனாகிய செருபாபேலோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் வானத்தையும் பூமியையும் அசைய பண்ணி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இந்த செருபாபேல் என்று சொல்லப்படுகிற இந்த காரியம் என்ன என்று பார்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ யூதாவின் தலைவனாகிய செருபாபேல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செருபாபேல் என்ற பேருக்கு ஒரு அர்த்தம் என்னன்னு சொன்னா, பாபிலோனிலே விதைக்கப்பட்ட ஜனம் என்று அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதென்ன பாபிலோனிலே விதைக்கப்பட்ட ஜனம் என்று கேட்டா, புதிய ஏற்பாட்டு காலத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. என்னன்னு சொன்னா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல யாரெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனம்? நல்லா கரங்களை உயர்த்துங்க. சந்தேகமா இருக்கா? நீங்க உங்களுக்கு யாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்படலையா? அல்லேலூயா. இப்ப வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்களுக்கு உண்டாகிற ஒரு வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்குல்ல, பண்ணப்பட்டிருக்குல்ல. இல்லைன்னா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களுக்கு மட்டும் இந்த வாக்கு வார்த்தை. அல்லேலூயா. அங்க யூதேயாவின் அவை தலைவனாகிய செருபாபேலுக்கு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய சத்தம் மறுபடியும் வரும். அல்லேலூயா. இன்னைக்கு மறுபடியும் உங்களுக்கு சொல்லப்படுகிறது, மறுபடியும் உங்களுக்கு வரும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவனுடைய சத்தம் அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களின் நேராய் மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தை உண்டாகி, அல்லேலூயா, சொல்லப்பட்டது என்னவென்றால், அவர் வானத்தையும் பூமியையும் அசைக்க பண்ண இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஒரு காரியம். அல்லேலூயா. எப்படி வானத்தையும் பூமியும் அசைய பண்ண போகிறார்னு சொன்னா, ஆண்டவருடைய வருகை அது சமீபமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல எந்த மாற்றம் இல்லை. ரெண்டாவது காரியம், இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ராஜ்யங்களின் சிங்காசனத்தை அவர் கவிழ்த்து ஜாதியுடைய ராஜ்யங்களின் பலத்தை அழித்து ரதத்தையும் அதில் ஏறி இருக்கிறவர்களையும் கவிழ்த்து போடுவேன். குதிரைகளுடைய அவர்கள் மேல் ஏறி வருபவர்களும் அவரவர் தங்கள் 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 சகோதரனின் பட்டயத்தாலே விழுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தை என்னன்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்று எதிராய் அநேக பேர் தோட்டு வந்தாங்க. அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் ரதங்களுக்கு மேல ரதங்களோட சேர்ந்து வருகிறார்கள் சொன்னா, அல்லேலூயா, அவர்களுக்குள்ளே மனம் திருக்காகும்படி ஆண்டவர் செய்ய இருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதுல நானும் போய் யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லி அகப்பற்றவிடாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பேற்பட்ட மகத்துவமான காரியங்களை கர்த்தர் செய்ய இருக்கிறார். அல்லேலூயா. எப்போ இந்த காரியங்கள்லாம் செய்யப்பட்டது? அல்லேலூயா. பார்க்கணுமா வேண்டாமா? அல்லேலூயா. When this happens, when these things happens, அல்லேலூயா, எப்ப கர்த்தருடைய வார்த்தை மறுபடியும் உண்டாகி நான் வானத்தையும் பூமியை அசைக்க பண்ணுவேன், எப்படியும் ஒரு சத்தம் உண்டாயிடுச்சு. மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தை உண்டா, ராஜ்யத்தையும் எதிராய் வருகிற சேனைகளையும் குதிரை வீரர்களையும் குதிரைகளையும் நான் அவர்களுக்குள்ளே மடங்கடித்து வெட்டுண்டு அழிய செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எப்பொழுது இவைகள்லாம் உண்டாயிடுச்சு? என்ன செஞ்சப்போ உண்டாயிடுச்சு? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிங்க. ஸ்தோத்திரம். உன் செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு யோசனை கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவேற்றினா நல்லா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் தருகிற இந்த ஆசீர்வாதம் நமக்கு உடனே கிடைச்சினா ஒரு அவன் ஒரு யோசனை. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு எதிராக இருக்கிற தடைகள் அடைபட்டு வாசல்லாம் இப்படியே திறக்கப்பட்டுச்சுன்னா ஒரு யோசனை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த யோசனை நிறைவேற எப்போ உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது. அல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் உங்கள் வழிகள் எல்லாம் ஆமென் ஒப்பு கொடுக்கும் பொழுது. அல்லேலூயா. இரண்டாவது வாசி யோசுவா இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. யோசுவா இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஸ்தோத்திரம். வேகமா வேகமா. யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து.
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கப்புறத்திலும் எகிப்திலும்
உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து பிதாக்கள் அப்புறத்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள்.
அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நதிக்கு அப்புறத்திலும் இப்புறத்திலும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய வாக்குத்தத்தம் வரக்கு முன்னாடியும் அல்லேலூயா, வர வந்த பிற்பும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. செய்த எல்லா பொல்லாப்பையும் விட்டுட்டுங்க. அல்லேலூயா. அல்லே நீங்க வேற தேவர்களை என்ன செய்யல சேவிக்கிறீங்களா? யாராவது வேற தேவர்களை சேவிக்கிறீங்களா? இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. நதிக்கு அப்புறத்திலும் இப்புறத்திலும், வாக்குத்தத்தம் பண்ண பிற்பாடும் வாக்குத்தத்தம் பண்ண பறக்கிறது முன்பாடியும். அல்லேலூயா. நீங்க செய்த எல்லா அக்கிரமத்தின் காரியங்களை, எல்லா பொல்லாத காரியங்களெல்லாம் விட்டு விடுங்க. அல்லேலூயா. If you do so, உங்களுடைய இதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு சொன்னா, நீங்க அகற்றுவீங்கன்னு சொன்னா, அல்லேலூயா, இந்த முதல் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும், இந்த ஒன்பதாவது மாதம் நான் அதிகமான ஆசீர்வாதத்தை பெற போறேன் அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தை தைரியத்தை ஆண்டவர் மகிமைப்படுத்துவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க எப்படி எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லி அதிகமா நல்லா உற்சாகமா கரங்களை உயர்த்தினீங்களோ, அதே போல ஆமென், ஆமென், நீங்க செய்த முன்பாக செய்த எல்லா தீங்கான காரியத்தையும் அப்படியே ஒரே எரேசா அல்லேலூயா அழித்து விடுங்கள், மாற்றி விடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். கண்ணாடியில போய் நின்னுட்டு, ஆமென், பெரிய கண்ணாடியா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம தீர்மானிச்சிருப்போம், ஃபுல்லா என்ன செய்யணும், துடைக்கணும். அங்க போய் நின்னுட்டு முகத்தை பார்க்கறது மட்டும் நல்லா தொடச்சிடக்கூடாது. அல்லேலூயா. அப்படி எத்தனை பேர் பண்றீங்க? அல்லேலூயா. Don't do like that. அல்லேலூயா. இன்னைக்கு ஒப்பு கொடுத்ததெல்லாம் முன்னாடி ஒப்பு கொடுத்தது இந்த முகத்துக்கு பார்க்குற இடத்த மட்டும் தூரத்துல இருந்து பார்க்கும்போது இந்த கண்ணாடி முழுசு நம்ம தொடச்சி மாற்றணும். ஆ, தொடச்சி நல்லா நல்லா கிளீனர்லாம் வாங்கி நல்லா துடைக்கணும். இதுக்குன்னு கிளீனரை வாங்கி பண்ணணும், எல்லாம் தீர்மானிச்சோம். அல்லேலூயா. அடுத்து பக்கத்துல போய் நின்னுட்டு எதுக்கு கிளீனரெல்லாம் வாங்கி ஒரு அழுக்கு துணி எடுத்து முகத்தை பாக்கியது மட்டும் ஒரு தொடப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த செய்யல. அல்லேலூயா. Don't do it. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று ஒப்பு கொடுக்குறியா, முழுவதுமா ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒப்பு கொடுக்கிற நேரத்தில் வந்துட்டோம். கண்ணாடிக்கு போய் முன்ன போய் நிற்கிற நேரத்தில் வந்துட்டோம். போய் நின்றுட்டு சரி முகத்தை மட்டும் பார்ப்போம்னு சொல்லி தொடக்க நினைக்காதீர்கள். அல்லேலூயா. Just see whole of yourself. அல்லேலூயா. நீங்கள் உங்களை பார்க்கும்போது தேவனுடைய சாயல் உங்களிடத்தில் வெளிப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க அசிங்கமா இருந்தாலோ அழகா இருந்தாலோ அதெல்லாம் கவலையே கிடையாது. நீங்கள் முழுவதுமாய் உங்களை வைப் ஆஃப் பண்ணா நீங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது போல, ஆமென், நீங்கள் கண்ணாடியிலே உங்களை சாயலா பார்க்கிறது போல தேவனுடைய சாயல் உங்களிடத்துல மகிமைப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜஸ்ட் வைப் ஆஃப் எல்லாத்தையும் முழுவதுமா ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக்கொடுங்க. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. வேக வேகமாக கடந்து போவோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் மேல் இருந்த விசுவாசத்தை காத்துக்கொள், அவரே உன் வழிகளை காத்துக்கொள்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி செய்த பிள்ளைங்களுக்கு, இப்படி வார்த்தை வந்த பிள்ளைகள் ஒப்பு கொடுத்த பொழுது அவர்கள் தங்களை முழுவதுமாய் அவன் கர்த்தருடைய க-, சபையை கட்டுகிற இந்த சபையை கட்டுகிறது மூலமாய் என்ன காரியம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சகித்து நான் அவன் கர்த்தர் என்னை இந்நாள் முதல் ஆசீர்வதிப்பேன் சொன்ன ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகும் என்று சொல்லி காத்திருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு கொடுத்த தெளிவான ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா, வாசித்து மட்டும் விடுகிற வாசிங்க. ஆகாய் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வேகமா வாசிப்போம். ஆகாய் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேல் குமாரனாகிய செருபாபேல் என்னும் அருமையான தேவனுடைய ஊழியக்கார பிள்ளைகளே, உன்னை நான் அந்த நாளிலே சேர்த்துக் கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிப்பேன், இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்ன ஆண்டவர் தெளிவாய் உங்களுக்கு தருகிற ஆசீர்வாதம் என்று சொன்னார். செபுலோன் குமாரனாகிய அருமையான தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளை, உன்னை தெரிந்து கொள்ளாவிட்டால் இந்நாள் வரைக்கும் இந்த புடமிடுதலுக்கு நீ உன்னை ஒப்பு கொடுத்திருக்க மாட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒப்பு கொடுக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையே, உன்னை முத்திரை மோதிரமாக்கி தமக்கென்று சொந்தமாக்கி கொள்ளும்படிக்கு அவர் உன்னை வைத்திருக்கிறார்.